நிறம் மாறலாம் குணம் ஒன்றுதான், இடம் மாறலாம் நிலம் ஒன்றுதான், மொழி மாறலாம் பொருள் ஒன்றுதான், களி மாறலாம் கொடி ஒன்றுதான், திசை மாறலாம் நிலம் ஒன்றுதான், இசை மாறலாம் மொழி ஒன்றுதான், நம் இந்தியா அது ஒன்றுதானே வா.
அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைய கேலண்டர் பதிவு. அமைதியில்தான் உயர்வு உள்ளது, பகையில் அல்ல. இதுலேருந்து எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. நம்மளை எவ்வளோ பேர் பகைச்சாலும் அந்நேரம் கோவப்படுறதை விட்டுட்டு சைலண்ட்டாக இருந்தாலும் பகைவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னை போலயே வந்து நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணி வெற்றி பெறணும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தலைப்பு என்ன அப்படின்னா சஷ்டி விரதமும் அதன் பயனும். ஓகேங்களா? வரம் அப்படின்னே சொல்லலாம். சஷ்டி விரதம் என்பது நமக்கு ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். முருகனுடைய திருவருளால் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுது. இதில் நிறைய பேர் மார்னிங் சாப்பிடாம இருந்து ஒரு ரெண்டு மிளகு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா மூணு மிளகு சாப்பிடுவாங்க. தண்ணி குடிச்சிட்டு அமைதியாக இருந்துக்குவாங்க. சில நேரம் பால் மட்டும் சாப்பிட்டு கம்முன்னு இருந்துக்குவாங்க. அன்றைய தினம் வந்து முருகனையே மனதார விரும்பி நல்லபடியாக சாமி கும்பிட்டு நிம்மதியாக இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு சஷ்டி நாளும் அவங்க ஃபாலோ பண்ணும்போது நிறைய வரம் அவங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல் மட்டும்தான் பார்ப்பாங்க. இது மெயினாகவே வந்து குழந்தை குழந்தை இல்லாதவங்க இந்த விரதத்தை ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு இடையில வந்து நிறைய பேருக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, மற்ற ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் இந்த விரதத்தை ஃபாலோ பண்ணணும். பண்ணும்போது கடவுளோட அனுகிரகத்தால் நல்ல குழந்தை வரம் கிடைக்கும். இது வந்து நிறைய பேர் இப்படி விரதம் இருந்து அவங்க கடைப்பிடிச்சு அந்த குழந்தைய வந்து பெற்றிருக்காங்க. அதனால தான் இந்த விரதத்தை பற்றி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நேரத்தில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். திருச்செந்தூர் முருகன் கோயிலில் போய் மடிப்பிச்சை எடுத்து அந்த சில்லற பைசாவை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு கொண்டு வந்து அரிசி பருப்பு குழம்பு வச்சு அந்த பைசாவில் ஈவன் பத்து ரூபா கிடைச்சாலும் அந்த பைசா அளவுக்கு நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து சமைச்சு அந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேண்டிய வரன் கிடைக்கும். அந்த முருகன் அருள் வந்து நமக்கு கிடைக்கும் என்பதை என்னோடய ஸ்டாஃப்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மனப்பூர்வமாக அவங்க வந்து அதை செய்யும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சாம். ஆனால் கஷ்டமாக இருந்தாலும் அந்த மனக்கவலையோட கஷ்டத்தோடு மடிப்பிச்சை ஏந்தி முருகன்கிட்ட சாமி கும்பிட்டு அந்த பிச்சையை எடுத்து வீட்டுக்கு கூட்டு வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு நல்ல நிம்மதி கிடச்சிச்சாம். நல்லபடியாக வின் பண்ணாங்க. எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருந்துச்சு, எல்லாத்தையுமே அந்த திருச்ச செந்தூர் முருகன் காப்பாற்றுனாங்க, நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சந்தோஷமாக சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த விரதங்களை வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அதனால் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். Thank you thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.